Welcome viewers, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஆஃபர் சாரீஸ். இது எல்லாமே ஆஃபரில் கொடுத்துருக்கிற சாரீஸ். இந்த சாரீஸோட ரேட்டு மேனுஃபேக்சரிங் ரேட்டை விட கம்மி. ஸோ அதனால ரெண்டு சாரியாக எடுத்துக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறோம். இந்த சாரீஸ் எல்லாமே ரெண்டாக எடுத்துக்கலாம். இதில் த்ரீ டைப் ஆஃப் சாரீஸ் பார்க்குறோம். எல்லாமே சேம் ரேட்டு. ஆனால் நீங்கள் இதில் ரெண்டு சாரீ இல்லை அப்படின்னா நாலு சாரியாக எடுத்துக்கலாம். ரெண்டு சாரீ ஃபோர் டபுள் நைன், நாலு சாரீ ட்ரிபிள் நைன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீ. இது வந்து காட்டன் எப்படின்னா கல்யாணி காட்டன் நம்ம பார்த்துருக்கோம்ல, அதுலேயே பிளைனாக வந்தால் எப்படி இருக்குமோ அதே மெட்டீரியல், அதே இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா டிசைன் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கிடையாது, எல்லாமே ப்ளவுஸ் அண்ட் பல்லு ரெண்டுமே சேம் கலர். நம்ம இதோட கலர் வச்சு பிளைன் ப்ளவுஸை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சாரி லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட அதிகமாகவே இருக்கும். அடுத்து ஒரு க்ரீன் கலர், அழகான க்ரீன், சூப்பராக இருக்கும். இதுக்கு மஸ்டர்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு WhatsApp இல் ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். Full and full plain colour, border மட்டும் வரும். இதில் ரெண்டு பார்டர் கலர் வரும். இதில் பாருங்க ஒரு வெந்தய கலர் வருது, அடுத்து ஒரு எல்லோ கலர் ஷேடு வருது. இதில் எதுக்குள்ளே வேணாலும் பிளைன் பிளவுஸ் யூஸ் பண்ணி க கட்டிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணு டைப் ஆஃப் சாரீஸ் பார்க்க போகிறோம். அதில் நீங்கள் கலந்து கூட ரெண்டு சாரீ எடுத்துக்கலாம், ஏன்னா எல்லாமே ஒரே ரேட்டுங்கிறதுனால. அடுத்து ஒரு வயலட் கலர், இதில் வந்து Checked saree, அடுத்து பிளைன் saree, அடுத்து இந்த கல்யாணி காட்டன் saree. மொத்தம் மூணு இருக்குது. இதில் மூணுலேயும் நீங்கள் கலந்து கூட ரெண்டு இல்லை அப்படின்னா நாலு சாரீஸ் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு வயலட் கலருக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. கோல்டு கலரில் ஒரு குட்டி பார்டர், அதில் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க ஃப்ளவர் பேட்டர்னில். அதுக்கப்புறம் த்ரெட் ஒர்க் பண்ணி கட்டம் கட்டமாக இந்த Checked டிசைன் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணிட்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு பைப்பிங் பார்டர் அழகாக வரும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ப்ளவுஸ் அட்டாச்சு தான். இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட் பண்ணியும் போடலாம், இதே ப்ளவுஸும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா சாரிக்கும் ப்ளவுஸ் அட்டாச்சு. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற சாரி கோல்டு சாரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். மைல்டு ஷாம்பு வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பர் க்ரீன், லீஃபி க்ரீன். அதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டு பார்டரு, அதுக்கப்புறம் பிங்க் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பார்டர் அண்ட் பைப்பிங் கலரில் ஸ்னேகா க்ரீனில் ஒரு பார்டர் வருது. சாரி அண்ட் ப்ளவுஸ் எல்லாமே பிளைன் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, லிமிட்டட் பீசஸில் மட்டும் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி ஆஃபராக கூட எடுத்துக்கோங்க. ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ப்ரைஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலர், மெஜந்தா கலரு, அதுக்கு க்ரீன் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பைப்பிங் பார்டர் ஒரு டபுள் கலர் பிங்க் ஷேடில் வரும். சாரி ஃபுல் வியூ அழகாக இருக்கும். பல்லு டிசைன், பல்லு பார்த்தீங்க அப்படின்னா பிளைனாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஒரு ரெகுலர் வியர்க்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
எல்லா வெதருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சம்மர் அண்ட் வின்டர் சீசன் எல்லா சீசனுக்குமே நல்லா நல்லா இருக்கும். அடுத்து ஒரு dark bottle green, gold colour border வச்சிருக்கிறதுனால அது வந்து ரொம்ப அழகாக தெரியுது. பிங்க் கலரில் த்ரெட் ஒர்க் பண்ணி Checked டிசைன் போட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்னேகா கிரீனில் ஒரு பைப்பிங் பார்டர் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதுக்கு எல்லாத்துக்குமே எப்படியும் பிளைன் ப்ளவுஸ் எல்லார்ட்டையும் இருக்கும். அது மேட்ச் பண்ணி கட்டும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ஆனந்தா ப்ளூ. அதுக்கு பாருங்க border pink colour thread use பண்ணி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கோல்டு சரி தான். இது full and full gold zari தான் எல்லா சாரீஸுக்குமே. ஃபோட்டோஸ் கேளுங்க கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா, ஏன்னா கலர் எல்லாமே பிளைனுங்கிறதுனால ஃபோட்டோஸ் கேளுங்க. ஃபோட்டோஸ்லேருந்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் மெரூன், ரொம்ப அழகான கலர். அதுக்கேற்ற மாதிரி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பார்டரில். அடுத்து ஒரு பைப்பிங் பார்டர் க்ரீன் கலரில் வருது. கோல்டு சரி யூஸ் பண்ணி ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் அழகாக அது ஒரு பார்டர் மாதிரி வச்ச மாதிரி பைப்பிங் பார்டர் வருது. பிளவுஸ் அண்ட் பல்லு ரொம்ப அழகான கலெக்ஷன். இந்த ரேஞ்சுக்கு கண்டிப்பாக வெளியே எங்கேயுமே வாங்க முடியாது. ஒரு லிமிடெட் பீசஸில் மட்டும் இருக்குது. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது ஒரு டீல் கிரீன், ரொம்ப ஒரு அழகான க்ரீனு. அதுக்கு பிங்க் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க ஒரு ஹனி கலரில் ஒரு பைப்பிங் பார்டர் வருது. சாரியோட full view, blouse and pallu. டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காது மெட்டீரியல், தின்னாக தான் இருக்கும். Light weight saree. அடுத்து ஆனந்தா ப்ளூவில் இன்னொன்று, இதில் பார்டர் கலர் மட்டும் வேறு. ஆல்ரெடி ஒரு ஆனந்தா ப்ளூ பார்த்தோம். இதில் எல்லோ கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பீகாக் ப்ளூ கலர் வந்து பைப்பிங் பார்டர் வருது. ஜரி, கோல்டு ஜரி. சாரியோட ஃபுல் வியூ. ஒரு மரகத கிரீன், நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலரு, ஆலிவ் கலர். அதுக்கு பார்டர் பாருங்க, ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். பிங்க் கலர் யூஸ் பண்ணி த்ரெட் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அடுத்து மஸ்டர்ட்ல ஒரு பைப்பிங் பார்டர் வருது. கோல்டு ஜரி யூஸ் பண்ணி டிசைன்ஸ் வரும். கன் சேம் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு முளைக்கிறதுல எதுவுமே ஆகாது, நல்லா இருக்கும். மைல்டாக வாஷ் பண்ணுங்க. அடுத்து அடுத்த டிசைன் பார்க்க போகிறது Checked. இதில் கலர்ஸ் இருக்கு, எல்லா சாரியும் பார்க்கலாம். இது சேம் ரேட். நீங்கள் கல்யாணி காட்டனில் ஒரு சாரி, Checked ஒன்று எடுத்துக்கலாம். Checked ஒன்று, பிளைனில் ஒன்று, எப்படி வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டு சாரியே எடுத்துக்கணும் மினிமம். மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இது வந்து ஒரு Checked. இது வந்து பல்லு டிசைன், பல்லு மட்டும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. கோல்டு சரி இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே கோல்டு சரி வரும். Checked ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஒரு டைப்பு, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்பு. இதுக்கு ப்ளவுஸ் அட்டாச்சு, ஆனால் சேம் கலர்லேயே இருக்கும். நீங்கள் இந்த Checked எந்த கலர் வருதோ அந்த கலரில் ஏதாவது ஒரு பிளைன் ப்ளவுஸ் யூஸ் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா லிமிடெட் பீசஸ் மட்டும் இருக்குது. பாலும் பழமும் டிசைன்னு சொல்லுவாங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர், ரெண்டு சைடுமே ஒரு குட்டி பார்டர் வரும்.
இது வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணிட்டு கட்ட கட்டவே இது ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இது காட்டன் மெட்டீரியல், ஆனால் மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து இது ஒரு கலரு. நீங்கள் ஃபோட்டோஸ் கேளுங்க, எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது. பாருங்கள், பல்லு டிசைன் மட்டும் கலர் கொஞ்சம் மிக்ஸ்டாக வரும், லைன் வருது. மற்ற இதெல்லாம் சாரீ ஃபுல்லாக Checked டிசைன் மாதிரி வரும். சாரியோட ஃபுல் வியூ. கலர்ஸ் பார்த்துக்கோங்க, ஃபோட்டோஸும் கேளுங்க, நாங்கள் அனுப்புகிறோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் எந்த சாரீ கேட்குறீங்களோ அதே சாரீ தான் அனுப்புவோம், மாறாது. அடுத்து இதில் கொஞ்சம் ப்ளூ நல்லா தெரிகிற மாதிரி இருக்குது இந்த Checked மாடல். பாருங்கள், நல்ல ஒரு டார்க் பிங்க் தெரிகிற மாதிரி பல்லு டிசைன் வந்திருக்கு. அழகாக கொடுத்துருக்காங்க கலரு. இதில் ஏதோ ஒரு கலர்லையாவது நம்மக்கிட்ட ப்ளவுஸ் பிளைன் ப்ளவுஸ் இருக்கும். ஸோ எப்படியுமே சாரீஸ்க்கு தனியாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தேவையில்ல, இருக்கிற ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ வந்து ரெடி டு வியராக தான் இருக்கும். அடுத்து கொஞ்சம் லைட் கலர் ப்ளூ வந்து நல்லா எடுத்து கொடுக்குது. ப்ளூ விரும்புகிறவங்க இந்த மாதிரி சாரீஸ் பிக் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு லைட் கலரில் பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும். கிளாத் மெட்டீரியல் எதுவுமே சுருங்காது, லைஃப் நல்லாவே இருக்கும். மைல்டு வாஷ் பண்ணுங்கள். நம்ம ஸ்டிஃப்னர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணி கட்டும்போது எப்படி கட்டுறோமோ அப்படியே நிற்கும். அடுத்து இதில் மாம்பழ கலர் நல்லா கொஞ்சம் எடுத்து கொடுக்குது. கோல்டு ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கும். சாரியோட வியூ பாருங்கள், ப்ளூ அண்ட் அந்த மாம்பழ எல்லோ கலர் நல்ல ஒரு எடுத்து கொடுக்குற கலர்ஸ். சாரியோட ஃபுல் வியூ. எந்த சாரி வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சிங்கிள் சாரி பண்ணால் ப கட்டுப்படி ஆகாதுங்கிறதுனால ரெண்டு சாரியே எடுத்துக்க சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறோம். அடுத்து இது பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் சாரி ஃபுல்லாக ஒரு பிங்க் கலர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பல்லு ப்ளூ கலரில் வருது. நல்லா இருக்கு. நேரில் பார்க்கும்போது சாரி சூப்பராக இருக்குது. எல்லாமே லிமிட்டெட் பீஸ் தான், ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். எடுத்துக்கோங்க பிடிச்சதெல்லாம். அடுத்து இதில் ஆனியன் பிங்க் நல்ல ஒரு தெரிகிற ஒரு கலர். நீங்கள் மென்ஷன் கூட பண்ணுங்கள், நான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் சொல்கிறேன். எந்த கலரும் மாறி வராது. இதுக்கு வந்து நல்ல ஒரு பிங்க் பல்லு வருது. இதில் நாவல் பழ கலர், அந்த பீகாக் ப்ளூ கலர் நல்லா எடுத்து கொடுக்குது. சாரியோட ஃபுல் வியூ. அடுத்து இதில் கொஞ்சம் ஆரஞ்சு ஷேட் நல்லா தெரியும். ஆரஞ்சு ஷேடும் கிளி கிளிப்பச்சை கலரும் நல்லா கொஞ்சம் எடுத்து கொடுக்குற மாதிரி வரும். இதில் பாருங்கள், இது வந்து பல்லு டிசைன். இதில் இந்த குங்கும கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் பீஸு. நம்ம பிளைன் ப்ளவுஸ் யூஸ் பண்ணி கட்டிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாரியோட ஃபுல் வியூ.
அடுத்து இதில் pista colour and blue colour, peacock colour, அது வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதா இருக்கு. இது வந்து பல்லு டிசைன். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும். அழகா இருக்கு சாரி. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ஒரு செக்டாவது வச்சுருப்போம். இல்லை அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கு சாரி. அடுத்து இதில் வந்து பிங்க் கலர், நல்ல ஒரு பட்டு கலர், அதை வந்து நல்லா எடுத்து கொடுக்குற கலராக இருக்குது. இது வந்து பல்லு டிசைன். சாரி ஃபுல்லாக இந்த இது வரும். அழகாக இருக்குது கலர். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சூப்பரான கலரு. எல்லாமே பீசஸ் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கிற சாரீஸு ஒரு டசன் மாதிரி தான் இருக்குது. பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இது பாருங்க, ப்ளூ கலரில் நல்ல பல்லு டிசைன் வருது. நல்ல ஒரு குங்கும கலரில் உள்ள டிசைன்ஸ் வருது. Checked சாரியோட full view. Equal size border வரும். எல்லா சாரிக்குமே கோல்டு சரி தான். ஸோ அது நல்லா தகதகன்னு இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்து இதில் லைம் எல்லோ கலரில் பல்லு டிசைன் வருது. சாரி ஃபுல்லாக இந்த பட்டு பிங்க்கும் மெஜந்தா கலரும் வரும். சாரியோட ஃபுல் வியூ. கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு லைட் கலர், எல்லாமே இங்கிலீஷ் கலர் ஷேட் மாதிரி இருக்கு. இல்லை எல்லோ கலர்ஸ் நல்லா வர மாதிரி பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக சேம் கலர் வரும். நல்ல ஒரு லைட் கலர், பட் நல்ல ராயல் கலர். அடுத்து இதில் டீல் ப்ளூ நல்லா எடுத்து கொடுக்கும். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். Blue colour, light weight saree. பாருங்க, Checked வந்து ஆரஞ்சு கலர், பிங்க்கு, அப்புறம் மெரூன் எல்லாமே வருது. சாரியோட ஃபுல் வியூ. என்ன சாரி கேட்குறீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம், மாறாது. அடுத்து பிளைன் சாரீஸு. பிளைன் சாரீஸில் கான்ட்ராஸ்ட் மட்டும் டிஃபர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபோட்டோஸ் இதுக்கும் இருக்குது, கன்ஃபியூஷனாக இருந்தால் ஃபோட்டோஸ் கேளுங்க. அடுத்து ஒரு லைட் கலர், ஒரு பீச் கலர் வருது. அதுக்கு டார்க் மெரூன் கலரு. இது வந்து பல்லு, இது பிளவுஸ். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் வரும் இந்த பிளைன் சாரீஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு டைப் ஆஃப் soft silk. இது மெட்டீரியல் ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். ஸோ soft சில்கில் பிளைன் சாரீ வேணுங்கிறவங்க இதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். இதே பீச் கலரில் ப்ளூ கலரு ஃபுல் வியூவும் பார்த்துடலாம். நல்ல ஒரு பெப்சி ப்ளூ, நல்ல ஒரு டார்க் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர், லைட்டுக்கு டார்க் காம்பினேஷன் மாதிரி. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த செக் இந்த பிளைன் சாரியில நமக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து டீல் கலர், Teal blue. இதுக்கு பார்டர் பாருங்க, கோல்டு சரி தான் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஆஃபர் சாரீஸ். நீங்கள் ரெண்டு சாரீ இல்லைன்னா நாலு சாரீ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு பிங்க், எல்லோயிஷ் பிங்க், கோல்டு வார்ப்புங்கிறதுனால கலர் நல்லா டபுள் கலர் கொடுக்கும். சாரியோட full view, contrast pallu and blouse. பல்லு கலர்லேயே தான் பிளவுஸ் வரும். அதே டீல் ப்ளூ கலரில் இதோட கான்ட்ராஸ்ட் பாருங்க, லைம் எல்லோ வரும். இது ஒரு கலர். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபோட்டோஸ் இருக்குது. இது contrast pallu and blouse. Border கரை வச்ச பார்டர் வந்து ஒரு ஆப்போசிட் கலர்லேயும் கோல்டு ஜரி வந்து ஜரி ஒர்க்லேயும் வரும். சாரி எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சாரியாக கட்டிட்டு அடுத்து நம்ம வந்து கவுன் அந்த மாதிரி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் ஒன்றுமே ஆகாது, சாயம் போகாது, தின் தின்னாக தான் இருக்கும், நல்லா டிரான்ஸ்பரண்டெல்லாம் இருக்காது. அடுத்து ஒரு லீஃபி க்ரீன், அதுக்கு மெரூன் கலர், நல்ல ஒரு dark maroon contrast pallu and blouse. Pink, இது ஒரு கோல்டு வார்ப்பில் வந்து பிங்க் கலர், நல்ல ஒரு டபுள் ஷேட் கிடைக்கும், நல்ல ஷைனிங்காக இருக்கும். அதுக்கு ப்ளூ கலர். இது full and full plain saree, border மட்டும் வருது. அதுலேயே இதில் வந்து கான்ட்ராஸ்ட் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட். இது வந்து பல்லு அண்ட் இது வந்து பிளவுஸ் அட்டாச்டு. ஒரு அழகான கலர், அதுக்கு கான்ட்ராஸ்டாக பார்டர் வச்சு வரும். அதுக்கப்புறம் கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வாஷ் பண்ணிட்டு, ரெகுலராக வாஷ் பண்ணிட்டு நம்ம கட்டும்போது இது வந்து ஒரு சாஃப்ட் ஆகும். இந்த மெட்டீரியல் ஒரு மாதிரி சாஃப்ட் ஆகும். அது இன்னும் நமக்கு கட்டுறதுக்கு, எடுத்து கட்டுறதுக்கு பிடிக்கும். ஆலிவ் கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட். சாரியோட ஃபுல் வியூ. பார்டர் பாருங்க, ஒரு அழகான அந்த கிரீனுக்கு ஏற்ற மாதிரி ப்ளூ பார்டர் கொடுத்து அதுல கோல்டு சரி இன் பிட்வீன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டார்க் கிரீன், இது டார்க் ஆலிவ் கிரீன். அது ஒரு மாதிரி ஸ்னேகா கிரீன் வரும் ஃபர்ஸ்ட் பார்த்தது. இது வந்து டார்க் ஆலிவ் கிரீன், இதுக்கு பிங்க் கலர் அதே கான்ட்ராஸ்ட் வரும். இது blouse and pallu. Gold zari full and full use பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு நாலு பல கலர், லைட் கலர், கோல்டு ஒர்க்குங்கிறதுனால அந்த கோல்டு டிண்ட் கிடைக்கும். இது பாருங்க, நல்ல ஒரு அழகான கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அக்வா ப்ளூ வந்திருக்கு, கோல்டு சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட full view, plain, full and full plain வரும். இது லிமிடெட் பீசஸ்ல இருக்கிறது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு சாரி எடுக்கணும், ரெண்டு சாரி தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் சாரி இதில் மட்டும் இல்லை. ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக தான் வரும். அடுத்து இது ஒரு வயலட் கலர், அதுக்கு ஒரு அழகான மஸ்டர்ட் எல்லோ கலர், செமையான காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வயலட்டுக்கு இந்த மஸ்டர்ட் கலர்.
அடுத்து மெஜந்தா பிங்க், அதுக்கு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோல்டு ஜரி ரொம்ப அழகா இருக்கு. இதுல பாருங்க, இந்த பார்டர் வந்து ஒரு டிசைன்டு பார்டர். நம்ம டிஷ்யூ பார்டர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம், இது வந்து கொஞ்சம் டிசைன் பார்டர், திக்கா அழுத்தமா இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா, ஃப்ரண்ட் அண்ட் பேக் சூப்பரா இருக்கும். ஒர்த்தியா இருக்கும் இந்த ரேட்டுக்கு. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த மெட்டீரியல் அண்ட் சாரி. இது வந்து நீங்க அடுத்த மெட்டீரியலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு orange shade matte look saree. இதுக்கு ஒரு அழகான கிரீன் கலர், இது ஒரு கிரீன் ஷேடு வரும். நல்லா இருக்கு காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. பார்டர் பாருங்க, ஆரஞ்ச் ஷேட் மாதிரி வந்து அதுக்கு இன் பிட்வீன்ல கோல்ட் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் ஷேடு. அடுத்து நல்ல ஒரு பட்டு பிங்க், ராணி பிங்க் கலர், அதுக்கு அழகான காம்பினேஷன் இந்த ஸ்னேகா கிரீன், ரொம்ப நல்லா இருக்கும். கலர் சூப்பரா இருக்கு. அதுக்கு இந்த வயலட் கலர் பார்டர் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸு. அதே மாதிரி பட்டு பிங்க்குக்கு வயலட் கலர், இது ஒரு அழகான காம்பினேஷன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு காம்பினேஷன்ஸ்ல சாரீஸ் சேம் கலர் சாரீஸ் இருக்கு. ஸோ நெய்பர்ஸ், கொலீக்ஸ் இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த மாதிரி எடுத்து கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்து டீல் ப்ளூ, அதுக்கு டார்க் பெப்சி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு சாரி. கோல்டு சாரி, இது வந்து ஒரு நல்ல ஒரு மேட் லுக்கில் வருது. நான் கலர் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்கு ஃபேடே ஆகாது, லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து அந்த ஆனந்த ப்ளூக்கு நல்ல ஒரு குங்கும கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கோல்டு சாரி ரொம்ப அழகா எடுத்து கொடுக்குது இந்த குங்கும கலர்ல. சாரியோட ஃபுல் வியூ காம்பினேஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. கேட்குற கலர் தான் சேம் பண்ணுவோம். அடுத்து குங்கும கலர்ல ஒரு பிங்க் ஷேட் மாதிரி வரும், நல்ல ஒரு டார்க் பிங்க்கு, அதுக்கு ஸ்னேகா green colour combination, contrast pallu and blouse, gold zari use பண்ணியிருக்காங்க. இது ப்ளூ கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டீல் ப்ளூ, செமையான காம்பினேஷன். அது சூப்பராக இருந்தது. ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட் பார்த்ததும் இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் தான் எல்லா சாரிக்குமே. இது வந்து பெப்சி ப்ளூ காம்பினேஷன், அதே குங்கும கலருக்கு ரொம்ப அழகா இருக்கு combination, contrast pallu and blouse. அடுத்து மெரூன் ஷேட், மெரூன் ஷேட்க்கு அழகான காம்பினேஷன், நல்ல ஒரு சூப்பர் ராணி பிங்க் கலர், அழகா இருக்கு colour. Contrast pallu and blouse, gold zari. அடுத்து மெரூன் கலருக்கு கிரீன் கலர், இது ஒரு மாதிரி அழகான கிரீன், ரெக்ஸோனா கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு colour. Plain saree, contrast pallu and blouse. அடுத்து ரெக்ஸோனா கலர், அதோட காம்பினேஷன் அப்படியே ஆப்போசிட் காம்பினேஷன், மெரூன் கலர். சாரியோட ஃபுல் வியூ இது பாருங்க, ஒரு ட்ரெடிஷ்னல் லுக், அந்த ஒரு எல்லோ ஷேட் கிடைக்குது அந்த கோல்டு கலருக்கு, அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
இது ரெக்ஸோனா கிரீன்லேயே நல்ல ஒரு ராணி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Pallu and blouse gold zari use பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது dark coffee brown colour combination, contrast pallu and blouse, gold zari நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டைப்ல ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து ஆரஞ்ச் ஷேட், கோல்டு வார்ப்பில் ஆரஞ்சு கலர் ஓட்டியிருக்காங்க. இதுக்கு பாருங்க ஒரு லைட் கலர், நல்ல ஒரு டார்க் கலர் சாரிக்கு light colour, half white sandal colour மாதிரி வருது. அதுக்கு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பார்டர் நல்லா இருக்கும், கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கும். அடுத்து இந்த ஆரஞ்சு ஷேட்க்கு green colour, green colour contrast pallu and blouse, border violet கலர்ல வருது, ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து blue colour, light blue, light colour வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு டார்க் ஆரஞ்சு கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. Pallu and blouse, contrast pallu and blouse. அது வந்து நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்து பார்த்து கொடுத்த கான்ட்ராஸ்ட் தான். எல்லாமே ரெண்டு பீஸாக புக் பண்ணிக்கலாம். இதே சேம் பிளைன் சாரீ ரெண்டு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லை Checked மிக்ஸில் புக் பண்ணிக்கலாம். கல்யாணி சாரீஸ்லேயும் மிக்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர், அதுக்கு ஒரு அழகான ஹனி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், சூப்பரான கலர். அதில் இன்னொரு கான்ட்ராஸ்ட் இருக்கு ரெக்ஸோனா க்ரீனுக்கு. நல்ல ஒரு dark olive colour combination, contrast pallu and blouse. Magenta colour. இது எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் மெட்டீரியலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சாரியாகவும் சூப்பராக இருக்கும். கவுன் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த வகையில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் ரொம்ப நல்ல மெட்டீரியல். அடுத்து வயலட் கலர், நல்ல ஒரு டார்க் மெஜந்தா பிங்க், அதுக்கு வயலட் கலர் காம்பினேஷன். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் வரும். அடுத்து மெஜந்தா பிங்க்குக்கு dark Sneha green colour combination, ரொம்ப நல்ல colour combination, contrast pallu and blouse. அடுத்து இது ஒரு காம் கிரீன் கலர், ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு ஆரஞ்சு ஷேட்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. கோல்டு சரி வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அந்த கிரீனுக்கு ப்ளூ கலர் பார்டர் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது இன்னொரு type of combination, pink colour கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கோல்டு பிங்க் டபுள் கலர் வரும். ஒரு ஷேடு எல்லோ ஷேட் மாதிரி வரும், இன்னொரு ஷேட் பிங்க் கலர் வர மாதிரி இருக்கும். அடுத்து பேரட் கலர், கிளி பச்சை கலர்ல, அதுக்கு வயலட் கலர். வயலட் கலர் ரொம்ப நல்லா இருக்கு. Contrast pallu and blouse, gold zari கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஒர்த்தியான சாரீ.
அடுத்து இது ஒரு ஆரஞ்சு ஷேட். இது மேட் லுக் சாரியாக இருக்கும். இதுக்கு பார்டர் ரெண்டு பார்டர் வருது. இது ஒரு ஒரே ஒரு சாரீ மட்டும் இருக்கிற பீஸ். சாரீ ஃபுல்லாக இந்த ஒரே கலர் தான், எதுவுமே கான்ட்ராஸ்ட்லாம் கிடையாது. கோல்டு சரி யூஸ் பண்ணி இங்கே ஒரு டிஷ்யூ பார்டர் மட்டும் வரும். நல்ல ஒரு டார்க் பிங்க்கு, தக்காளி பிங்க் மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஒரு மெரூன் ஷேட் மாதிரி ரெண்டு பார்டர் வரும். ரெண்டு சைடுமே ஈக்குவல் சைஸ் பார்டர். அடுத்து ஒரு பேரட் கலர். இதுக்கு அழகான இந்த double shade pink, contrast pallu and blouse. இது பாருங்க, பார்டர் பாருங்க. இந்த கிரீனுக்கு இந்த பீகாக் ப்ளூ கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டர் டிசைன் பார்டர் இது நல்லா இருக்கும், அழுத்தமா இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். கலரும் சூப்பரா இருக்கு, பார்டரும் ரொம்ப அழகா இருக்கும். இது ஒரு லைட் கலர் கிரீன் ஷேட் மாதிரி வரும். அதுக்கு ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Blouse contrast கலர்ல வரும். கோல்டு சரி யூஸ் பண்ணி பார்டர் வரும். அடுத்து இது ஒரு ப்ளூ கலர். இது மேட் லுக் சாரி. சாரியோட ஃபுல் வியூ ஒரு ரெட்டிஷ் கலர், ரெட் கலர் மாதிரி கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த ப்ளூக்கு ரெட். வயலட் கலர்லயே ரெண்டு காம்பினேஷன்ஸ் இருக்கு. இதுக்கு பாருங்க, இதுக்கு இந்த ஒரு சூப்பரா இருக்கும் இந்த காம்பினேஷனு. கிரீன் கலர், இது ஒரு பேரட் கிரீன் மாதிரி வரும் கான்ட்ராஸ்ட். நல்ல ஒரு மேட் லுக் சாரி. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு ரெண்டு காம்பினேஷன்ஸ் இருக்கு. பிங்க் கலர் காம்பினேஷன் ஒன்று இருக்கும். ஃபோட்டோஸ் கேளுங்க, கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம், அப்புறம் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பிங்க் கலர் கான்ட்ராஸ்டில் வயலட் கலர் சாரி. அடுத்து lime yellow colour. Lime yellow கலருக்கு dark olive green colour combination. Border blue கலரில் வர்றது இன்னும் நல்லா இருக்கும். சாரியோட full view, contrast pallu and blouse. இது லைம் கலர்லேயே இது ஒரு மேட் லுக் சாரி. வீடியோவில் தெரிகிற அதே கலர் தான், ஹனி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ப்ளூ கலரு அந்த கிரீன் கலர் அது நல்ல காம்பினேஷன். அடுத்து ஒரு அழகான ஸ்னேகா கிரீன், அதுக்கு டார்க் குங்கும கலர் காம்பினேஷன், பிங்கி ஷேட் வரும், ரொம்ப நல்லா இருக்கும்.